bakkiyalakshmi serial நடிகைக்கு 30 வயசு ஆயிடுச்சா? கிளாமர் உடைகள் பிறந்த நாள் கொண்டாடிய divya ganesh. இவருக்கு பல ரசிகர்கள் தற்பொழுது வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. பாக்கியலட்சுமி சீரியலில் நடிகை divya ganesh தொடர்ந்து நடித்து வருகிறார். இவர் தற்பொழுது தனது 30வது பிறந்த நாள் கொண்டாடிய புகைப்படத்தை இன்ஸ்டாவில் போஸ்ட் செய்து ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளார். bakkiyalakshmi serial மூலம் மிகவும் பிரபலமானவர் divya ganesh. ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மனதை கொள்ளையடித்து விட்டார். bakkiyalakshmi serial மூலம் மிகவும் பிரபலமானவர் divya ganesh. jeni கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மனதை கொள்ளையடித்து விட்டார். பாக்கியலட்சுமி சீரியலுக்கு முன் சன் டிவியில் ஒளிபரப்பான கேளடி கண்மணி சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்து வந்தார். அது மட்டுமல்லாது சன் டிவி சீரியலை தொடர்ந்து ஜீ தமிழ் டிவியிலும் ஒளிபரப்பான லட்சுமி வந்தாச்சு, சுமங்கலி ஆகிய சீரியலில் முக்கிய ரோலில் நடித்து இளைஞர்களை ஈர்த்து வந்தார். ஜீ தமிழில் தொலைக்காட்சியில் இருந்து விஜய் டிவிக்கு தாவிய திவ்யா செல்லம்மா சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தில் நடித்து தனது வில்லத்தனத்தையும் காட்டினார். இவரின் வில்லத்தனம் மக்களை ஈர்க்க தொடங்கியது. வில்லியாக ஜொலித்த திவ்யா திடீரென செல்லம்மா சீரியலில் இருந்து விலகி பாக்கியலட்சுமி சீரியலுக்கு தாவினார். இந்த சீரியலில் ஜெனி கதாபாத்திரத்தில் நடித்து மக்களின் பேராதரவை பெற்றார். பல சீரியல்களில் நடித்து கிடைக்காத வரவேற்பு பாக்கியலட்சுமி மூலம் சின்னத்திரை ஸ்டார் நடிகையாக ஜொலிக்க தொடங்கினார். அது மட்டுமல்லாது தொடர்ந்து பாக்கியலட்சுமி சீரியலில் பயணித்து வரும் திவ்யா நேற்று தனது 30வது பிறந்த நாளை கொண்டாடி புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் போஸ்ட் செய்தார். கவர்ச்சிகரமான மாடர்ன் உடையில் பிறந்த நாளை கொண்டாடிய புகைப்படத்தை இன்ஸ்டாவில் போஸ்ட் செய்து ரசிகர்கள் வாழ்த்து மழையில் நனைந்து வருகிறார். மேலும் ரசிகர்கள் சிலர் உங்களுக்கு 30 வயசாச்சுன்னு சொன்னா நம்பவே முடியல அப்படின்னு பலரும் கமெண்ட் செய்தும் வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.